அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹு ரப்பில் ஆலமீ ஐலங்களின் ரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா வாலிஹி சலாமும் எங்கள் நாயகம் முகமது அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் நோன்பு ஐந்து ஓத வேண்டிய துவா اللہم اجعلنی فیہی من المستقفرین واجعلنی فیہی من عبادک السالحین الخانتین واجعلنی من اولیائیک المتخین برحمتک یار رحم الرحمین یا اللہ ارولالر غلیل اللہ پیر ارولالا உன் பேரருளால் இம்மாதத்தில் உன்னிடம் பாவ மன்னிப்பு என்னை ஆக்கி வைப்பாயாக மேலும் இம்மாதத்தில் முற்றிலும் வழிபட்டு உன்னை வணங்கிடும் நல்லடியார்களில் என்னையும் ஆக்கி வைப்பாயாக அன்றையும் உள்ளட்சம் மிக்க உன் நேசர்களிலும் என்னை ஒருவனாக ஆக்கி வைப்பாயாக சையதின முகம்மதியும் வாலிஹி வாஸ்காவிஹி அஜ்மயி அல்லாவின் வாழ்த்துதரும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொலியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகமத் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான ரப்பிக்க ரப்பி இஸ்ஸதி அம்மா யூசிஃபூன் வசலாமுன் அலல் முர்சலி வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் கண்ணியமிக்க உம் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக தூயவன் அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே உரித்தானவை